டிகிரி ஹோல்டர். படிச்சிருந்தும் அந்த சீவாளி பெரிய பண்ணையார் வேற அவர். படிச்சிருந்தும் இந்த சீவாளி மேனுஃபேக்சரிங்கை வந்து நம்ம விடக்கூடாதுன்ட்டு டாப் கிளாஸ் சீவாளி வந்து தயார் பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் தைரியமாக வாசிக்கிறோங்கிறதுக்காக வாசிக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த ரெண்டு பேரும் இருக்காங்க. அதே மாதிரி தவிலில் வந்து லோகநாதன் வந்து இந்த சமீபத்தில் அறிமுகமானவர். இந்த டாக்டர் சின்ன மௌலானா மெமோரியல் ட்ரஸ்ட்டில் வருஷா வருஷம் குருநாதரோட ஞாபகார்த்தமாக ரெண்டு தவில் இன்ஸ்ட்ருமெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் டொனேட் பண்ணுறோம். அந்த தவில் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ரொம்ப பிரமாதமாகவும் செஞ்சு லோகநாதன் கொடுத்துட்ருக்காரு. அந்த மூணு பேரையும் வந்து சங்கர் சார் வந்து இன்றைக்கி கௌரவப்படுத்துறாரு. ஸோ எல்லாத்துக்கும் நான் வந்து அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு குரு கல்யாண சுந்தரம் அப்பா
திரு ஆர் லோகநாதன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். பொதுவா நம்ம வந்து இதை வாசிக்கிற கலைஞர்களை நாம் மிகவும் பாராட்டுவோம், ரசிப்போம். ஆனால் அதற்கு பின்னணியில் இருக்கும் இவர்களுடைய உழைப்பையும் நாம் பாராட்டித்தானே ஆகணும் இல்லையா? அவரை தொடர்ந்து ஜி முத்துமாறன் அவர்களை, முத்துராமன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். மன்னிக்கவும், ஜி முத்து ராமன். சீவாளி அப்படிங்கிறது ஆக்சுவலா ஜீவ வழி, அதுதான் சீவாளின்னு நம்ம நாள்பட சொல்ல ஆரம்பிச்சோம். ஜீவன் என்றால் உயிர், வழி என்றால் காற்று. அந்த காற்றை நாதஸ்வரத்திற்குள் உயிராக செலுத்தி ஒரு நல்ல இசையை செய்யும் இந்த சீவாளியை தயாரிக்கும் இவர்களை கௌரவிப்பதில் சண்முகானந்தா ஃபைன் ஆர்ட்ஸ் அண்ட் சங்கீத சபா பெருமை கொள்கிறது.